எல்லாரும் சோறு கறியெல்லாம் ஆக்கிட்டீங்களா டீ?
சோறெல்லாம் பொங்கியாச்சு. எங்க வீட்டுல இன்னைக்கு மீன் குழம்பு.
அப்படியா டீ, நல்லா இருக்குமே.
அத்தை பாட்டி கொஞ்சம் குழம்பு கொடுத்து விடட்டா?
வேண்டாம டீ, எங்க வீட்டில் இன்னைக்கு வெள்ளைப்பூடு புளி குழம்பு சூப்பரா இருக்கும்.
இளிச்சக்கா மீன் குழம்பா வச்சீங்க, எனக்கு வேணா கொஞ்சம் தாரீங்களா? தாரமட்டி, வீட்டுக்கு போயிட்டு கிண்ணத்துல ஊத்தி கொடுத்து விடுது என்ன? ஆ சரி சரி, கொஞ்சோண்டு கொடுத்து விடுங்க போதும். அப்ப எனக்கு கிடையாதா? ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு கிண்ணத்துல ஊத்தி கொடுத்து விடுதேன். அப்பனா சரி. லட்சுமி அக்கா ரொம்ப நேரமும் ஒண்ணுமே பேசல, அப்படி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல, நேத்து பிள்ளைகள பள்ளிக்கூடத்துக்கு பேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடி ஆகுங்க டீ, திங்கக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு என்ன சொன்னாலுங்க தெரியுமா? என்ன சொன்னாலுங்க? பேக்கெல்லாம் கட்டில் கடியில போட்டு எலி கடிச்சிட்டு புது பேக்கு வேணும்னு கேட்காளுங்க. பேக்கு எலி கடிச்சிட்டா? ஆமாட்டி, எலி கடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து காட்டுதாளுங்க. பேக்கு கீழே பூரா ஓட்டையா இருக்கு, ஒன்றும் வைக்க முடியாது. அதான் என்ன செய்யன்னு தெரியல. புது பேக்கு வாங்கணும் போகணும், துட்டு வேற காணாது. என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன் அவனும் பேக்கு கிழிஞ்சிட்டுன்னா அவனுக்கும் ஒன்று வாங்கணும், அதான் வாங்குவோமா தப்புமான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். எங்க வீட்டில் ஒருத்தன் கிடக்கானே, அவெல்லாம் ஸ்கூல் தொடங்கி ரெண்டு மாசம் வரைக்கும் தான் ஒரு பேக்கு தாங்குது. பேக்கை பூரம் கிழிச்சு தூர போட்டுட்டு புக்கு பூரம் கையில் அள்ளிட்டு போறான். போன வருஷம் பூரா அப்படிதான் கொண்டு போனான். ஏன் அவன் அதுக்கு மிச்சம் பேக்க தொலைச்சிட்டே வந்துட்டான். எங்களை பேக்குன்னு கேட்டா பேக்கு பேக்குன்னு முழிக்கான். அவனை வச்சுக்கிட்டு என்ன செய்ய? ஏம்மா ஏமா அந்த பிள்ளைலாம் இப்படி இருக்கு? ஒரு பொறுப்பாவே இருக்காதுங்களாம்மா. ஒரு பொருளை பத்திரமா வைக்க தெரியல. நம்ம என்ன பாடுபட்டு வாங்கி கொடுக்கோம், அதுகளுக்கு அந்த துட்டோட அருமை தெரியுதா? ஏன் அவெல்லாம் சொல்லுவான், ஏம்மா ஐம்பது ரூபா தானே வாங்கிட்டு வாங்க, நூறு ரூபா தானே அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்பான். ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் அவங்களுக்கெல்லாம் சாதாரணமா தெரியுது. நம்ம அது ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கு.
இந்த காலத்து பிள்ளைகளுக்கு துட்டோட மதிப்பெல்லாம் தெரியாது. நம்ம தான் நாலு தட்டு தட்டி வைக்கணும்.
சரி, இப்போ என்ன செய்ய போறீங்க? பள்ளிக்கூடம் திறக்க போகுது, பேக் வாங்க போறீங்களா இல்லையா?
அதை தாண்டி யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். பேசாம போய் பேக்கு வாங்கிட்டு வந்துருவோமா?
அதான் சரி, வாங்க எல்லாரும் போவோம். ஒரு பேக்கு கடையை பார்த்து பேக்கு வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆமா, வீட்டில தான் சோறு கறியெல்லாம் ஆக்கி வச்சாச்சுல்ல, சும்மா தானே உட்காந்துருக்கோம், போயிட்டு வந்துருவோமா?
நான்லாம் ரெடியாக தான்ப்பா இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து போனால் ஜாலியாக தான் இருக்கும்.
பேக் வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் வீட்டுக்கு போயிட்டு துட்டு எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க, எல்லாரும் சேர்ந்து போயிருவோம். எனக்கு பேக் வாங்கணும், ஆனா என்கிட்ட வலுசா துட்டே கிடையாதே, இப்ப நான் என்ன செய்ய? என்கிட்ட எல்லாம் கேட்டுறாதம்மா, என்கிட்ட எல்லாம் ஒத்த பைசா கிடையாது. நானே என் மவனுக்காக சேர்த்து வச்ச காசு இருக்கு, ஒரு ஆயிரம் ரூபா வச்சிருக்கேன். அதை தூக்கிட்டு தான் இப்ப வரப்போறேன். உன்கிட்ட இப்ப நான் கேட்டேனா? கேட்கறதுக்கு முன்னாடி எதுக்கு குதிச்சுக்கிட்டு வாரே? இல்ல கேட்டுருவியோன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
பயப்படாத தாயே, ஒன்றெல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
ராதாக்கா, துட்டு தானே வேணும்? என்கிட்ட இருக்கு, நான் தாரேன். பெறவாட்டி எனக்கு திருப்பி கொடுங்க.
அப்படியாட்டி சரி, பேக்கு எவ்வளவு ஆகுதோ அதை மட்டும் கொடு, தரவு தந்துருது என்ன?
ஆ சரி ராதாக்கா.
எப்பா இவ்வளவு நாளா இவளுக்கு கூட சண்டை போட்டுக்கிட்டு எப்படி அலைஞ்சேன்? இவளுக்கு கூட சேர்ந்த உடனே நம்மளுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்கு. துட்டு காணலன்னா குடுக்காளுக, குழம்பு கேட்டா குடுக்காளுக. எப்பா வாழ்க்கையில இவ்வளவு நாளா மிஸ் பண்ணிட்டேனே. சரி எல்லாரும் கிளம்புங்க, அரை மணி நேரத்துல பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க என்ன?
எத்த நீங்களும் வாரீங்களா? வாரமுட்டி, இங்கே கிடந்து என்ன செய்ய போறேன்? அதுக்கு பதிலாக கடைக்கு வாரேன். சரி அப்போ எல்லாரும் கிளம்புங்க, வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
ஏக்கா எல்லாரும் வாங்கக்கா, என்ன பாக்கீங்க?
பேக்கு தான் பார்க்கணும் அண்ணாச்சி, இது பேக்கு கடை தானே?
பேக்கு கடை தான்க்கா, ஆனால் பேக்கு மட்டும் இருக்காது. பேகு, லஞ்ச் பேக்கு, பிறகு water bottle, stationery item, pencil, பேனா, நோட்டு, புக்கு எல்லாம் வச்சுருப்போம்.
அண்ணாச்சி பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போற பேக்கு கிழிஞ்சிட்டு, அதனால பேக்கு தான் வேணும்.
எடுத்து தாரேன்க்கா. பொம்பளை பிள்ளைகளுக்கா பையங்களுக்கா?
ரெண்டு பேருக்கும் வேணும் அண்ணாச்சி. எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளு, பொம்பளை பிள்ளைகளுக்கு வேணும். அந்த பின்னால நிக்காளுகள்ல அவளுகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பையங்க, அவங்களுக்கும் வேணும்.
அண்ணாச்சி, நீங்கள் கொடுக்குற பைய நல்லா சிமெண்ட் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஆமா அண்ணாச்சி, முக்கியமா எலியால கடிக்கவே முடியாத பையா கொடுங்க.
ஏக்கா எங்க கடையில் இருக்கிற பை எல்லாமே குவாலிட்டியான பை, அவ்வளோ சீக்கிரம் கிளியாது, நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஏன் சொல்லுதுன்னா, போன வருஷமும் உங்க கடையில தான் பேக் வாங்கிட்டு போனோம், நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லி தான் கொடுத்தீங்க. அந்த பையத்தான் எலி கடிச்சிட்டு அவ்வளோ லட்சணத்துல பேக்கு செஞ்சு வச்சிருக்கீங்க, ஒரு எலி கடிச்சு திங்கிற அளவுக்கு.
ஏக்கா நீங்க பைய பத்திரமா வைக்க வேண்டியதானே, எலி கடிக்கிற அளவுக்கு எதுக்கு வச்சீங்க?
பையன் நாங்கள் எங்கே வச்சா என்ன? எலி எதுக்கு வந்து கடிக்கி? குவாலிட்டி குவாலிட்டி நீரில் நல்ல பேக்கு, ஒன்றும் செய்ய முடியாது, ஸ்ட்ராங்காக இருக்கும், கிளியாது வைக்காதுன்னு சொன்னீர்ல. அப்போ எலியால் எப்படி திங்க முடிஞ்சது? அப்போ நல்ல பைய கிடையாதுல்ல நீங்கள் கொடுத்தது.
ஏக்கா அதுக்குன்னு இரும்புலையாக்கா பை செஞ்சு கொடுக்க முடியும்?
நீங்கள் இரும்புல செஞ்சாலும் சரி கரும்புல செஞ்சாலும் சரி, எங்களுக்கு பையன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எலி மட்டும் இல்லை, யாராலையும் அதை கடிக்க முடியாத அளவுக்கு பையா இருக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். பிள்ளைகள் நோட்டு புக்கு எல்லாம் வச்சு கொண்டு போக நல்ல வசதியான பையா இருக்கணும். சைடில் வாட்டர் can வைக்கிறதுக்கு நல்ல இடம் இருக்கணும். பிறகு என்ன சொல்ல, ஆ நல்ல பையா கொடுங்க. ஆம்பளை பிள்ளைகளுக்கு வேணும், பொம்பளை பையங்களுக்கு வேணும். சரியா?
என்னது ஆம்பளை பிள்ளைகளு பொம்பளை பையங்களா? பேச்சு வாக்கில் என்னத்தனாலும் சொல்லுவாங்க போல. சரிக்கா இங்க பாருங்க, இங்க அடுக்கி வச்சிருக்கிற பேக்கெல்லாம் பாருங்க, எது வேணும்னு சொல்லுங்க, காட்டுதேன்.
அடுக்கி வச்சிருக்கிறதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க முடியாது, நாலு பேக் எடுத்து காட்டுங்க, எது நல்லா இருக்குன்னு நாங்க சொல்லுதோம்.
ஆ சரி சரி, எடுத்து காட்டுதேன்.
இந்த மாதிரி பை பாக்கிங்களாக்கா? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
இந்த பேக்கு மாடலே சரியில்லையே, பழைய காலத்து பேக்கு மாதிரில இருக்கு.
நீங்க தானே பேக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு கேட்டீங்க. இந்த மாதிரி பேக்கு வாங்கிட்டு போனீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஸ்ட்ராங்கா இருக்கும்னா எப்படி எலி கடிக்காம இருக்குமா?
ஆமாக்கா, எலி கடிக்காது. எலி மட்டும் இல்ல, கொசு, ஈ, அணில், பூச்சி எதுவுமே கடிக்காது.
எலி கடிக்காதுன்னு சொல்லுதீரு, அதுக்கு என்ன ஆதாரம்? ரெண்டு எலியை பிடிச்சிட்டு வந்து கடிக்க விடுங்க, அது கடிக்கா இல்லையான்னு பார்த்துட்டு பிறகு நாங்கள் பேக்கு வாங்குதோம்.
என்னது, எலியை பிடிச்சிட்டு வந்து கடிக்க விட்டு காட்டணுமா? ஏன்க்கா இப்படிலாம் பேசுதீங்க? நான் இப்படிலாம் வியாபாரம் பார்த்தேன்னா நான் என்னைக்கு முன்னேற? பேக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். கம்பெனிக்காரங்கிட்ட தான் பேக்கு வாங்கி வைக்கேன், நல்லா இருக்கும், அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் தான் பேக்கை பத்திரமா மேலே கீழே வச்சு பார்த்துக்கிடணும். உங்கள் வீட்டில் எலி கடிச்சதுக்கெல்லாம் நான் என்னக்கா செய்ய முடியும்?
சரி அண்ணாச்சி, உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு, என்ன செய்ய, அதனால சரின்னு விட்டுருதோம். எங்களுக்கு இந்த பேக்கு மாடல் பிடிக்கல, வேற ஏதாட்டும் மாடல் இருந்தா காட்டுங்க.
ஆ சரிக்கா, காட்டுதேன். ஏக்கா, இந்த பேக்கெல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்குக்கா, நல்லா அழகா இருக்கும். இது வாங்குதீங்களா?
பேக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா கலர் ஒண்ணும் சரியில்லையே. உன்னை அடிக்கவா என்னை அடிக்கவான்ல இருக்கு.
ஏக்கா, இப்போல்லாம் இந்த மாதிரி பளிச்சுன்னு கலர் வச்சிருக்கிறது தான் ஃபேஷன். பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஃபேஷன் எல்லாம் இருக்கட்டும், எங்கள் வீட்டு பிள்ளைகளை பற்றி உங்களுக்கு தெரியாது. பேக்கை ரெண்டு நாளைக்கு நல்லா கொண்டு போவாளுக, அதுக்கு பிறகு கறி சட்டிக்குள்ளே முக்கி கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்து போடுவாளுக. அது யார் துவைப்பா? தினம் நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் துவைச்சு கொடுத்துட்டு போவீரா, இல்லை வாரத்துக்கு ஒரு நாளாவது வந்து துவைப்பீரா?
நான் வந்து துவைச்சு தரணுமா? நான் எதுக்கு துவைச்சு தரணும்?
இந்த மாதிரி பளிச்சுன்னு கலரில் பேக்கு வாங்கணும்னா அப்படியே பளிச்சுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். லேஸ் அழுக்காயிட்டுனாலும் பேக்கு பார்க்க அசிங்கமாக இருக்கும் அண்ணாச்சி. வேற காட்டுங்க.
அப்படியா, இது வேண்டாமா? சரி, வேற காட்டுதேன்.
ஆமா ஆமா, பொம்பளை பிள்ளைகளுக்கே காட்டிக்கிட்டு இருக்கீங்க, வேற ஏதாட்டும் பேக் இருக்கா? பையங்களுக்கும் காட்டுங்களே.
ஏக்கா, பையங்க பேக்கெல்லாம் அங்கே தனியாக தொங்க விட்டுருக்கேன்க்கா, போய் பாக்கீங்களா?
முதல்ல பொம்பளை பிள்ளைகள் பேக்க காட்டி முடிங்க, அதுக்கு பிறகு அங்கிட்டு போங்க.
ஏக்கா, பேக்கு பூரா அங்கே வரிசையாக தொங்க விட்டுருக்கேன் பாருங்க. நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கிட்டே இருங்க, இவங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுதேன்.
அப்படியா, அந்த பக்கமா போய் பார்க்கணும். சரி, நான் போய் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் இவங்க கதையை முடிச்சிட்டு வாங்க. மாலா, நீ வாரியா? நம்ம மூணு பேருக்கு பையங்க தானே இருக்காங்க, நம்ம அங்கிட்டு போய் பேக்கு பாப்போமா?
ஆ சரி, வாங்க போய் பார்ப்போம். நெட்டச்சி, என் மவனுக்கு பேக்கு பார்க்க அந்த சைடு போகிறேன், நீங்கள் வாரியா?
ஏக்கா, லட்சுமி அக்கா பேக்கு வாங்கிட்டு இருக்காங்கல்ல, நான் அதை பார்த்துட்டு வாரேன். பொம்பளை பிள்ளைகள் பேக்கு தான் நல்லா அழகழகாக இருக்கும், இதுதான் பார்க்க நல்லா இருக்கும், பார்த்துட்டு வாரேன் என்ன?
அப்படியாட்டி சரி, அப்போ நீ லட்சுமி அக்கா கூட நின்று பார்த்துட்டு வா, நான் போய் இவளுங்க கூட சேர்ந்து பார்க்கேன்.
ஆ ஆட்டும்க்கா, போங்க, பின்னாலே வாரேன்.
ஏக்கா உங்களுக்கு இந்த மூணு பேக்கும் பிடிக்கலையா? வேற காட்டவா?
ஆமா அண்ணாச்சி, வேற காட்டுங்க.
ஏக்கா இந்த பேக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
பேக்கு நல்லா அழகா சூப்பரா இருக்கே. தீப்பெட்டி கலர் நல்லா அழகா இருக்கு.
நல்லா இருக்கும்க்கா, பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு பேக்கையும் அப்படியே கொடுத்துருட்டா?
நல்லா தான் இருக்கு. ஆனா ரெண்டும் ஒரே கலரா வேண்டாம், ரெண்டுமே வேற வேற கலரா தாங்க.
ஏன் லட்சுமி அக்கா, ரெண்டு பேக்கும் நல்லா அழகா தானே இருக்கு, ரெண்டையும் அப்படியே எடுத்துக்கிட வேண்டியதானே?
அவளுகளை பத்தி உனக்கு தெரியாது டி. ரெண்டு பேருக்கும் ஒரே கலர்ல பேக் வாங்கிட்டு போனேன்னு வச்சுக்கோயே, இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு ரெண்டு பேரும் எனக்கு தான் உனக்கு தான் சண்டை போட்டு மண்டையை உடச்சிக்கிடுவாளுக. அதனால ஆளுக்கு ஒரு கலர் வாங்கிட்டு போகணும். இந்த கோழி கொண்டக்காரி இருக்கா பத்தியா, அவளுக்கு ரோஸ் கலர்னா ரொம்ப பிடிக்கும். பெரியவளுக்கு வயலட் கலர் பிடிக்கும். அதனால அவளுகளுக்கு பிடிச்ச கலரா வாங்கிருவோம். பெரியவளுகளுக்கு இதுல ஒண்ணு வாங்கிருவோம், சின்னவளுக்கு கோழி கொண்ட கலர்ல ஒண்ணு வாங்கிருவோம்.
அப்படியா? சரி, அப்பனா அவளுக்கு ரோஸ் கலர் வேணும், இவளுக்கு வேணா இதுலேருந்து ஒன்று எடுத்துருங்களேன்.
ரெண்டு பேக்குமே நல்லா இருக்கு. ஆனா எதை எடுக்கன்னு எனக்கு தெரியல. நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்களேன்.
ஏக்கா, அந்த ஹார்ட்டு போட்ட பேக்கு சும்மா பிளெயினாக தான் இருக்குக்கா. அதை விட அந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக்கு நல்லா அழகாக இருக்குது. கலர் அப்படியே தெளிச்சு விட்ட மாதிரி சூப்பராக இருக்குது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, அதை எடுத்துக்கோங்களேன்.
இளிச்சக்கா நீங்களும் சொல்லுங்க.
எனக்கும் நெட்டச்சி சொன்ன மாதிரி தான் பிடிச்சிருக்கு லட்சுமி. அந்த ரெண்டு மூணு கலர் சேர்ந்துருக்கு பத்தியா, நல்ல வானவில் மாதிரி அழகா இருக்கு, அதை வாங்கிக்கோ.
சரி, ரெண்டு பேரும் சொல்றதுனால அந்த பேக்கையே ரேகாக்கு வாங்கிக்கிடுவோம். மஞ்சுக்கு மட்டும் வேற பார்ப்போம். அண்ணாச்சி, இந்த வலது கையில இருக்குல்ல அந்த பேக்கை எனக்கு கொடுத்துருங்க. அடுத்து இன்னொரு பேக்கு வந்து வேற காட்டுங்க, ரோஸ் கலர்ல.
சரிக்கா, இந்த பேக்கை பிடிங்க, நான் வேற எடுத்து தாரேன். ரோஸ் கலர் தானே வேணும்? இருங்க, நிறைய இருக்கு காட்டுதேன். ஏக்கா நீங்க கேட்ட ரோஸ் கலர் பேக்குக்கா, நல்ல வீல் வச்சு நல்லா அழகா இருக்கும்க்கா, பிள்ளைங்க ஆசைப்பட்டு வாங்கும். இதை வாங்கி கொடுங்களேன்.
ஐ, பேக்கு சூப்பராக இருக்குது, நல்ல வீல் வச்சிருக்கு, நல்லா இழுத்துக்கிட்டே போகலாம், சூப்பராக இருக்குமே.
இது என்னடி வீல் வச்ச பேக்கு, சூட்கேஸ் மாதிரில இருக்கு.
பிள்ளைகளு பேக்கை தூக்கி முதுகுல போட்டு போக ரொம்ப கஷ்டப்படுதாங்கல்லக்கா. இதை மாதிரி வீல் வச்சுட்டோம்னா நல்லா சூட் கேஸ் மாதிரி கரகரன்னு இழுத்துட்டு போயிடலாம்ல. அதுக்கு தான் இந்த மாடலை செஞ்சு வச்சிருக்கோம்.
பேக்கு நல்லா அழகா இருக்கே, சின்னவளுக்கு ஏத்த பேக்கு தான். அண்ணாச்சி, இது என்ன விலை?
ஏக்கா வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அதுவும் ஆஃபர் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான்க்கா, நாளையிலேருந்து விலை கூடிரும்.
ஏ கடவுளே, வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயா?
ஆமாக்கா, மிக்கி மவுஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா? சூட் கேஸ் பேக்கெல்லாம் கொஞ்சம் விலை கூட தான்க்கா. இந்த வீல் வச்சிருக்கோம், மேலே இழுத்துட்டு போகிறதுக்கு கம்பிலாம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும்.
ஏக்கா வாங்கி கொடுங்கக்கா.
அடியே கிறுக்கச்சி, இவர் ஐம்பது ரூபா நூறு ரூபான்னு சொல்லல, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமாக்கா, துட்டு எவ்வளோ சொன்னா என்ன, நல்ல மஞ்சுவுக்கும் கோழி கொண்டை வச்சிருக்கு, இந்த பேக்கில் இருக்கிற பொம்மையும் கோழி கொண்டை வச்சிருக்கு பாருங்க, நல்ல மேட்ச் ஆகும். ரெண்டு கோழி கொண்டையும் சேர்ந்துக்கிட்டு அலையும்க்கா, வாங்கி கொடுங்கக்கா.
போடி பைத்தியக்காரி, இங்க அவ அவ பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு லோல் போட்டு லொங்க அடிச்சுக்கிட்டு சிங்கி அடிச்சுட்டு கிடக்கா. உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பேக்கு கேக்கோ.
ஏக்கா அஞ்சாயிரம் ரூபா இல்லக்கா, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
ஏ அப்பா பேசாம இரு. அஞ்சாயிரம் ரூபாய் கையில கொடுத்தா மட்டும் ஒரு ரூபாயை திருப்பியே கொடுத்துட போற, சில்லறை இல்லக்கான்னு சொல்ல தானே போற.
ஏக்கா, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க கணக்கு பார்க்காதீங்கக்கா. பேக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், தரமா இருக்கும். வாங்கி கொடுத்தா அது பாட்டு கிடக்கும்.
உழைக்கவும் வேண்டாம், கலைக்கவும் வேண்டாம். அந்த வயலட் கலர் பேக்கு காட்டுனீங்கல்ல, அதே மாதிரி சாதாரணமா காட்டுங்க.
ஏக்கா, அப்பனா இந்த வீலு வச்சு அழகான rose colour Mickey Mouse bag உங்களுக்கு வேண்டாமாக்கா?
இப்ப வானால போட்டு வாங்காதப்பா, உன்கிட்ட பேசி முடியல. இந்த பேக்கை கொண்டு தூர போட்டுட்டு வேற ஒரு நல்ல பேக் எடுத்துட்டு வந்து காட்டுப்பா.
சரிக்கா, காட்டுதேன். ஏக்கா, நீங்க கேட்ட மாதிரியே ரோஸ் கலர் பேக்கு இது நல்லா இருக்கான்னு பாருங்க.
அண்ணாச்சி நல்ல அழகா இருக்கு அண்ணாச்சி, நான் கேட்ட மாதிரியே இருக்கு, இதே கொடுத்துருங்க.
பேக்கு ரெண்டு வாங்கியாச்சு, அடுத்து வாட்டர் கேன்லாம் வாங்கணும்ல.
ஆமாடி, வாட்டர் can எப்படியும் உடைச்சிருப்பாளுங்க, வேற தான் வாங்கணும். வாங்கிருவோமா?
ஏக்கா அப்போனா சும்மா வாங்காம பேக்குக்கு மேட்சாக வாங்குங்கக்கா, அப்போந்தான் நல்லா அழகா இருக்கும்.
அது வேறயா? சரி, பேக்குக்கு மேட்சா பார்த்து வாங்குவோம். அண்ணாச்சி பேக்கு நல்லா அழகா அமைஞ்சிட்டு இந்த ரெண்டுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ரெண்டு வாட்டர் கேனும் கொடுத்துருங்களேன்.
ஏக்கா, இந்த வாட்டர் கேன்லாம் இப்போ புதுசாக வந்திருக்குக்கா. நல்லா அழகா இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக உழைக்கும்க்கா. ரெண்டுமே பேக்குக்கு மேட்சாக இருக்கும். ஒன்று ரோஸ் மூடி போட்டது, ஒன்று வயலட் கலர் மூடி போட்டதுக்கா. வாங்கிக்கோங்க.
வாட்டர் can நல்லா அழகா இருக்கே, எனக்கு இதே கொடுத்துருங்க. யோ கடைக்காரரே, எவ்வளவு நேரம் காத்து கிடக்க? சீக்கிரம் ஆம்பளை பையங்க பேக்க காட்ட வர போறீரா இல்லையா?
ஏக்கா, இந்த வாரேன். சரி, உங்களுக்கு வேற எதுவும் வேணுமா? பில்லு போட்டுறட்டா?
என்னத்தை போட்டு பில்லு போட? பேக்கு ஒரு முந்நூறு ரூபா, அந்த பேக்கு ஒரு முந்நூறு ரூபா, முந்நூறு முந்நூறு அறநூறு, வாட்டர் can ஒரு ஐம்பது ஐம்பது நூறு, மொத்தம் எழுநூறு ரூபா தான் ஆச்சு. இருங்க தந்துருதேன்.
ஏக்கா, என்ன விளாடுதீங்களா? பேக்கு விலை எவ்வளோ தெரியுமா? ஒரு பேக்கு ஆயிரத்தி இரநூறுவா, ரெண்டு பேக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. நீங்கள் வச்சிருக்கிற வாட்டர் can ஒன்று முந்நூற்றம்பது ரூபா, ரெண்டு கேனு எழுநூறுவா. ரெண்டாயிரத்தி நானூறு ஒரு எழுநூறு சேர்த்தா மூவாயிரத்தி நூறுரூவா வருது. நீங்கள் வேணா ஒரு நூறுரூவாயை குறைச்சிட்டு மூவாயிரம் ரூபா கொடுத்துட்டு போங்க.
ஏ ஆத்தாடி ஆத்தா, ஒரு பேக்கு விலையே ஆயிரத்தி இருநூறு ரூபா.
ஏக்கா, எந்த காலத்தில் இருக்கீங்க நீங்கள்? முன்ன பின்ன பேக்கே வாங்கினது இல்லையா? பேக்கு விலையெல்லாம் கூடி ரொம்ப நாள் ஆயிட்டு.
அண்ணாச்சி காமெடிலாம் பண்ணாதீங்க. நாங்க எப்பவும் பேக்கு வந்து விலை குறையாதான் வாங்குவோம். இரநூறுவா முந்நூறு ரூபாய்க்கு தான் வாங்குவோம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் வாங்க போறோம்.
ஏக்கா, அதெல்லாம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால வாங்கியிருப்பீங்கக்கா. இப்போ எடுத்த எடுப்புல பேக்கு விலையே ஆயிரம் ரூபாய்க்கு மேலதான் இருக்கு.
அது என்ன, எல்லா பேக்கும் விலை ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் ஆரம்பிக்கும். இப்படி சொன்னால் எப்படி? வீல் வச்ச பேக்கு அஞ்சாயிரம் ரூபா நீரு. சரி போன போதுன்னு விட்டுட்டோம். அதுக்குன்னு எல்லா பேக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குன்னு சொன்னால் எப்படி? முந்நூறுரூவாய்க்கு மேலே ஒத்த பைசா கூட நாங்களாம் கொடுக்க மாட்டோம்ப்பா.
முந்நூறு ரூபாய்க்கெல்லாம் கொடுக்க முடியாதுமா. பேக்கு வேண்டாம் வச்சுட்டு போங்க. வேணா வேற விலை குறைஞ்ச பேக்கை பார்த்து காட்டுதேன்.
அது எப்படி? நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணி என் பிள்ளைகளுக்காண்டி எடுத்திருக்கேன், அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனா வெறும் முந்நூறு ரூபா தான் தருவேன். இந்த பேக் எனக்கு வேணும்.
ஏக்கா, அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. வேற எங்கேயாவது போய் வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் கட்டுப்படியாகும். ஏன் கட்டுப்படியாகாது? பேக்கு முந்நூறு முந்நூறு அறுநூறு ரூபா, வாட்டர் can ஒரு நூறு ரூபா, எழுநூறு ரூபா தந்துருதே. வேணா டீ செலவுக்கு ஒரு பத்து ரூபா தாரேன், சந்தோஷமா வாங்கிக்கோங்க.
ஏம்மா உங்கள்கிட்ட எல்லாம் பேச முடியாதுமா, பேக்கை வச்சுட்டு கிளம்புங்க, வேற கடையில போய் வாங்கிக்கோங்க.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த பேக்கை வச்சுட்டு வேற கடைக்கு போக சொல்லுதீரு. இதெல்லாம் மனசாட்சியோட பேசுற மனுஷன் செய்யற செய்யலா? ஆ, இப்படி எல்லாம் செய்யக்கூடாது. எழுநூறு ரூபா தாரோன்னு சொல்லுதம்ல, அதுக்கு மேல என்ன உங்களுக்கு துட்டு வேணுமோ? அப்படியே துட்டு துட்டு அலைதீரு. ஒழுங்கு எழுநூறு ரூபாய் வாங்கிட்டு பேக்கை கொடுங்க. லட்சுமி துட்டு கொடுத்துட்டு வா போவோம்.
ஏம்மா சொன்ன கேளுங்கம்மா, பேக்கை வச்சுட்டு இடத்த காலி பண்ணுங்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நிறைய பொருள் வாங்கலன்னு கவலையில பேசுதீங்க போல. பேனா பென்சில்லாம் வாங்குதோ அண்ணாச்சி, அதெல்லாம் எடுத்து காட்டுதீங்களா?
ஏக்கா நீங்க என்னது வாங்கினாலும் சரி முந்நூறு ரூபாய்க்கு பேக்கு தர முடியாது. ஒரு பேக்கு விலை ஆயிரத்தி இரநூறுவா.
சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க என்னாச்சி. அவ்வளோதான், எழுநூற்றி பத்து ரூபா பேசி முடிச்சாச்சு. அந்த கதையை அதுக்கு பிறகு பேசக்கூடாது, சரியா? நாங்கள் பேக்கை கையில் வச்சுக்கிட்டோம், தரமாட்டோம். சரி, நீங்கள் வந்து பேனா பென்சில்லாம் காட்ட முடியுமா, இல்லை நாங்களே போய் எடுத்துக்கிடவா?
ஐயோ கடவுளே, எங்க இருந்து வந்து சேர்ந்தாளுகன்னு தெரியலையே. இப்படி பேக்கை தூக்கி கையில வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேக்காளுக. நான் என்ன செய்ய?
எப்பா சாமி வர போறீரா இல்லையா?
இந்த வாரேன்க்கா. அடுத்து அவளுக்கு என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்காளுகன்னு தெரியல. எப்பா இன்னைக்கு இந்த கூட்டத்திட்ட வந்து மாட்டணும்னு எனக்கு தலையில எழுதியிருக்கு போல.
இளிச்சக்கா எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பேக்கா கிடைச்சிட்டுக்கா.
ஆமா லட்சுமி, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். என்ன அண்ணாச்சி வியாபாரம் பாக்கீரு? எங்களை இங்க பேக்கு பார்க்க சொல்லிட்டு அங்க போய் நின்னுக்கிட்டீரு. அவங்களுக்கு மட்டும் காட்டிக்கிட்டு இருந்தா இப்ப எங்களுக்கெல்லாம் யார் எடுத்து காட்டுவா?
ஏக்கா அது ஒரு பெரிய கொடுமை, அதை பத்தி கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன பேக்கு வேணும்னு சொல்லுங்க, அதை எடுத்து காட்டுதேன்.
கொடுமையா? என்ன கொடுமை அண்ணாச்சி?
ஏன் கொடுமை என்னோட போட்டும், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
எங்க மூணு பேருக்குமே ஆளுக்கு ஒரு பையங்க இருக்கானுங்க. அவனுங்க மூணு பேரும் எப்பவும் ஒன்னாவே தான் அலைவானுங்க. ஒரே ஸ்கூல்ல ஒரே கிளாஸ்ல படிக்கானுங்க, ஒன்னா தான் உட்கார்ந்துருப்பானுங்க ஒரே பெஞ்சில. மூணு பேருக்கு ஏத்த மாதிரி ஒரு பேக்க காட்டுங்க. ஏழாம் கிளாஸ் போறானுங்க.
ஏழாம் கிளாஸ் பையங்களுக்கு தானே, இருங்க எடுத்துட்டு வந்து காட்டுதேன்.
நம்ம அங்க பேக்கு பாத்துக்கிட்டு இருக்கும் போது இங்க இருக்கு பேக்கு போய் பாருங்கன்னு அனுப்பி விட்டாரு. இப்ப எதுக்கு அங்க போய் எடுக்க போறாரு? லூசா இருப்பாரோ?
அப்ப ஏழாம் கிளாஸ் பையங்களுக்கு பேக்கு அங்கதான் இருக்கு போல, போய் எடுத்துட்டு வரட்டும் இரு.
ஏக்கா இந்த பேக்கெல்லாம் பாருங்க, நல்லா இருக்கும், அழகா இருக்கும்க்கா, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் அவன் பொழுதன்னைக்கு டிவியில இந்த பொம்மை படத்தை தானே பாத்துக்கிட்டு இருப்பான். என்னமோ சொல்லுவானே, டோரிமானோ டோராமானோ என்னமோ சொல்லுவான், நல்லா இருக்கும். எனக்கு சத்தம் காதுல விழுந்துகிட்டே இருக்குமே, அதையே கொடுத்துருங்க. என் மாவன் இதை வாங்கிட்டு போய் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏன் மாவன் எந்நேரமும் சின்சான் சின்சான்னு சொல்லிக்கிட்டு அலைவான். அவனுக்கு அதையே கொடுத்துருங்க. அந்த கீழே இருக்கு பாத்தீங்களா சின்சான் படம் போட்டு, அதை கொடுத்துருங்க.
ஏன் அவனுக்கு இந்த பொம்மை படம் போட்ட பேக்கெல்லாம் பிடிக்காது. நான் என்ன பச்சை குழந்தையான்னு கேட்பான். அவனுக்கெல்லாம் நல்ல வீர தீரமா இருக்கணும். அந்த சிவப்பு கலர் பேக்கில் என்னமோ நூல் விடுவானே ஒருத்தன், அவன் யாரு? சூப்பர்மேனா ஸ்பைடர்மேனா? அந்த படம் போட்டிருக்குல்ல, அந்த பேக்கை ஏன் அவனுக்கு கொடுத்துருங்க.
ஆ சரிக்கா, அப்போ மூணு பேருக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க.
ஏக்கா ஒரு பேக்கு ஆயிரம் ரூபா, மூணு பேக்கு மூவாயிரம் ரூபா.
சும்மா காமெடி பண்ணாதீங்க அண்ணாச்சி. உங்க கடையில வாட்டர் can இருக்குல்ல, எடுத்துட்டு வாங்க. அப்புறம் அதுக்கு வேற வேற கடைக்கு அலைய முடியாது.
ஏக்கா நான் காமெடிலாம் எதுக்கு பண்ண போறேன்? ஒரு பேக்கு விலை ஆயிரம் ரூபா.
அதை விடுங்க, மூணு வாட்டர் can எடுத்துட்டு வாங்க.
ஏக்கா இதெல்லாம் புதுசாக வந்திருக்கிற வாட்டர் பாட்டிலுக்கா. உங்களுக்கு எந்த மாடல் வேணும்னு சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன்.
அண்ணாச்சி, இந்த முன்னாடி இருக்கிற வாட்டர் பாட்டில் நல்லா அழகா இருக்கு. பின்னால் என்னது வச்சிருக்கீரு? சுருக்கு சுருக்கா இருக்கு.
ஏக்கா அந்த வாட்டர் பாட்டில் நல்லா நீளமாக இருக்கு பார்த்தீங்களா? இப்போ தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக தான் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து நீட்டி வைக்க வேண்டாம்க்கா, சுருக்கி வச்சுக்கிடலாம்.
சுருக்கிக்கிடலாமா? அது எப்படி?
ஏக்கா இருங்க, சுருக்கி காட்டுதேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுருக்கி வச்சுக்கிடலாம்.
ஆமா, ஒரு நிமிஷத்துல படக்குன்னு சுருக்கிட்டீரே, நல்லா அழகா இருக்கே.
சரி, ஓயாம சுருக்கி சுருக்கி விரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா பிஞ்சு போயிடாதா?
ஏக்கா இது ரப்பர் தான், பிய்யாது. நல்ல குவாலிட்டியான ரப்பர்ல செஞ்சிருக்காங்க, அதனால ஸ்ட்ராங்கா இருக்கும்க்கா.
கீழே விழுந்தா உடைஞ்சிருமா?
ஏக்கா உடையாதுக்கா, கீழே விழுந்தா பிளாஸ்டிக்கும் உடையும், ரப்பர் எப்படி உடையும்?
நல்ல அழகாத்தான் இருக்கு. ஆனா எனக்கு இது வேண்டாம். என் மவனுக்கெல்லாம் இதெல்லாம் தாங்காது. அந்த பச்சை கலர் வாட்டர் can இருக்குல்ல, அதை கொடுத்துருங்க.
ஆ இந்தாங்கக்கா, இதை வச்சுக்கோங்க.
எனக்கு அந்த சுருக்கு வாட்டர் பாட்டில கொடுத்துருங்க, நல்ல அழகா இருக்கு. ஏன் அவன் வாங்கிட்டு போய் கொடுத்தா சந்தோஷப்படுவான்.
ஏக்கா முக்காடு போட்ட அக்கா, உங்களுக்கு இந்த கருப்பு வாட்டர் கேனை கொடுக்கட்டா?
என்ன எனக்கு மட்டும் கருப்பா? பில்லி துணியை வைக்கவா பாக்கீரு? எனக்கெல்லாம் கருப்பு ஆகாதுப்பா. எனக்கு அந்த சுருக்கு வாட்டர் can தான் வேணும், எடுத்துட்டு வந்து தாங்க.
சரிக்கா இருங்க கொண்டு வரேன்.
லட்சுமி அக்காலாம் பேக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, வாங்கிட்டாங்களான்னு தெரியலையே.
ஏக்கா இந்தாங்க, நீங்க கேட்ட மாதிரி சுருக்கு வாட்டர் பாட்டிலு.
ஆ கொடுங்க கொடுங்க.
ஏக்கா அவ்வளோதானா, வேற எதுவும் வேணுமா?
அவ்வளவுதான் அண்ணாச்சி, துட்டை கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான்.
ஏக்கா பேக்கு மூணும் ஆயிரம் ஆயிரம் ரூபாக்கா, மூவாயிரம் ரூபா ஆயிட்டு. அதுக்கு பிறகு அந்த சுருக்கு வாட்டர் பாட்டில் வந்து இரநூத்தம்பது ரூபா, அது ரெண்டு சேர்த்து ஒரு ஐநூறுரூவா. நீங்கள் வச்சிருக்கிற வாட்டர் can ஒரு முந்நூறுரூவாக்கா. இது மொத்தம் ஒரு எண்ணூறுரூவா ஆச்சு. அது ஒரு மூவாயிரம் ரூபா, மொத்தம் மூவாயிரத்தி எண்ணூறுரூவாக்கா.
ஏ கடவுளே, மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாயா?
இந்த சுருக்கு வாட்டர் can கொஞ்சோண்டு சின்னதா இருக்கு, இதுக்கு போய் இருநூத்தி ஐம்பது ரூபா சொல்லுதீரு.
ஆமாக்கா, நல்ல குவாலிட்டியான ரப்பரில் செஞ்சது, அதனால தான் விலை கூடக்கா. போன வருஷம்லாம் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சி இரநூத்தம்பது ரூபா ஆயிருக்குக்கா.
நான் கையில் வச்சிருக்கிற வாட்டர் கேனுக்கு எதுக்கு முந்நூறுரூவா சொல்லுதீரு? பிளாஸ்டிக் வாட்டர் can ஐம்பது ரூபா தானே?
ஏக்கா இது சாதாரண பிளாஸ்டிக் கிடையாதுக்கா, நல்ல குவாலிட்டியான வாட்டர் can, company கேனுக்கு பார்த்துக்கோங்க. அதனால தான் விலை கூட சொல்லுதேன். சாதாரண கேன் இருக்கு ஐம்பது ரூபாய்க்கு, அதை தரவா? ஆ இது நல்லா இருக்கும்க்கா, அதனால தான் உங்களுக்கு இதை கொண்டு வந்து கொடுத்தேன்.
ஏ ஆத்தாடி ஆத்தா, மூவாயிரத்தி எண்ணூறுரூவா எப்படி தர முடியும்? ஆ, மொத்தத்தில் ஆயிரம் ரூபா வாங்கிக்கோங்க. மூணு பேக்கு மூணு வாட்டர் can சேர்த்து கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கோம்.
ஏ அம்மா, எந்த ஊர் பொம்பளைங்கம்மா நீங்க? அவளுக்கு என்னடானா ஆயிரத்தி இரநூறுவா பேக்குக்கு முந்நூறுரூவா தாரேங்களுக, நீங்க என்னடானா ஆயிரம் ரூபா மொத்தத்தில் தாரேங்கிங்க. எங்க இருந்துமா வந்தீங்க நீங்கெல்லாம்?
அப்படியா? ஆயிரத்தி இருநூறு ரூபா பேக்க வெறும் முந்நூறு ரூபாய்க்கே கொடுத்தீரு. அப்ப நாங்க மட்டும் எப்படி தருவோம்? எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பேக்குக்கு இருநூறு ரூபா தான் போடணும். நாங்க இருநூறு ரூபா தாரோம், சந்தோஷமா வாங்கிக்கோங்க.
ஏம்மா பொம்பளைகளா, ஒழுங்கு மரியாதையை எல்லாத்தையும் வச்சுட்டு இடத்த காலி பண்ணுங்க.
அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு இந்த பேக்கு வேணும். என் மவனுக்கு சின்சான் ரொம்ப பிடிக்கும், அதனால அவனுக்கு இந்த பேக்கு வாங்கியே தான் தீரணும். பிறகு சுருக்கு வாட்டர் கேனுங்கிரு புதுசா இருக்குல்ல, அதெல்லாம் என் மவனுக்கு கொண்டு கொடுக்க வேண்டாமா?
அப்போ வேணும்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணுங்கம்மா.
அவ்வளவுதானே, கொடுத்துட்டா போச்சு. எங்க பில்லு போடணும்னு சொல்லுங்க, நான் வந்து போட்டுட்டு போறேன்.
ஆ அப்படி வாங்க வலிக்கு, முன்னால டேபிள் இருக்கு, வாங்க பில்லு போடுவோம்.
ஏட்டி என்ன, அவன் தான் மூவாயிரத்தி எண்ணூறுரூவா கேட்கான்னா நீயும் வாரேன் வந்து வாங்கிக்கிடுதுன்னு சொல்லுதே. அவ்வளோ காசு வச்சிருக்கியா? மொத்தத்திலே ஆயிரம் ரூபா தானே கொண்டு வந்தோம்.
நான் எதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க போறேன்? பேக்குக்கு ஒரு இரநூறு ரூபா, வாட்டர் கேனுக்கு ஒரு முப்பது ரூபா, அவ்வளவுதான் கொடுப்பேன்.
அப்போ நாங்களும் இரநூத்தி முப்பது ரூபா கொடுக்கோம். ஆனா அந்த ஆளை பார்த்தா சண்டை போடுறவ மாதிரில தெரியுது. இரநூத்தி முப்பது ரூபா கொடுத்தா சண்டைக்கு வருவானே.
அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். நான் என்ன செய்யுதனோ அதே மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
என்னம்மா செய்ய போற?
என் பின்னாலேயே வா ஒத்த ரோசா, உனக்கு எல்லாம் புரியும். ஒண்ணும் தெரியாத பிள்ளையாவே இருக்கியே, நீ எல்லாம் இன்னும் நல்லா வளரணும்.
இதுக்கு மேலேயா வளரணும்?
என்ன அத்தை பாட்டி வாட்ச்மேன் வேலைக்கு சேர்ந்துட்டீங்களோ?
என்ன டீ நக்கலா? என்னைய பார்த்தா வாட்ச்மேன் மாதிரியே தெரியுது.
வாசல்லையே சேர போட்டு உட்கார்ந்துருக்கீங்கல்ல, அதான் கேட்டேன்.
உங்க பெறத்தாலேயே அலைய முடியுமாம்மா? அலைஞ்சேன்னா எனக்கு தான் கால் வலிக்கும். ராத்திரி வந்து நீயா கால் அமைக்கி விடுவே. அதனால தான் செவனேன்னு இங்கே வந்து உட்காந்துட்டேன்.
நான் எதுக்கு கால் அமைக்க விடணும்? அதான் ஒரு மருமகா மருமகான்னு செல்லம் கொஞ்சிக்கிட்டு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவீங்களே ஒத்த ரோசா, அவளை கொண்டு வந்து கால் அமைக்க விட சொல்ல வேண்டியதானே?
நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் எனக்கு கால் வலிக்குன்னு சொன்னா உடனே வந்து அவ தான் கால் அமைக்கி விடுவா. எதுக்கு அவளை போட்டு கஷ்டப்படுத்தணும்? அதுக்கு தான் பேசாம உட்காருவோமேன்னு உட்காந்துட்டேன்.
எம்மாடி, மருமக மேல அவ்வளவு அக்கறையா?
ஏமுட்டி, உன் மாமியாக்காரி உன் மேல அக்கறையா இருக்க மாட்டாளா?
ஆமா, அவங்க என்னைக்கு என் மேல அக்கறையா இருந்தாங்க? அந்த கிழவி செத்து போய் ரொம்ப வருஷம் ஆகுது.
அவ சும்மா ஒன்றும் செத்திருக்க மாட்டாளே. உன் தொல்லை தாங்க முடியாம எப்படா போய் சேர் ஒன்றுல செத்திருப்பா.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நான்லாம் என் மாமியார தாங்கு தாங்குன்னு தாங்குவேன்ப்பா.
அவ செத்ததுனால இப்படிலாம் தைரியமா பேசிக்கிட்டு இருக்கியோ?
சரி சரி, அந்த கதையெல்லாம் இப்ப என்னத்துக்கு? எல்லாரும் வந்துட்டாங்களா? கிளம்புவோமா?
யார் வந்தா? நீ மட்டும்தான் வெளியே வந்திருக்க, இன்னும் ஒருத்தையும் வரலையே.
இன்னுமா வரல? ஆம்பளை பையங்க பேக்க பார்த்த நானே வந்துட்டேன். பொம்பளை பிள்ளைகளுக்கு அதுக்கு முன்னாலேயே வாங்கினாங்களே, அவங்கெல்லாம் வரலையோ?
சரி, அவளுக்கு வேற ஏதாட்டும் பார்த்து வாங்கிட்டு இருப்பாளுக. மெதுவா வரட்டுமே, இப்போ என்ன அவசரம்? நீ பேக்கெல்லாம் வாங்கிட்டியா? காமி பாப்போம்.
இந்த இந்த பேக்கு தான் வாங்கின அத்தை பாட்டி. என் மவனுக்கு இந்த டோரிமான் படம் ரொம்ப பிடிக்கும். வீட்டுல தினமும் பார்த்துட்டு இருப்பான் டிவியில. அதனாலதான் சரி அவனுக்காண்டி இந்த பேக்கு வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியாட்டி, நல்ல அழகா இருக்கு. பேக்கு என்ன விலை?
பேக்கா? அவன் ஆயிரம் ரூபா சொன்னான், நான் இருநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம்ல.
அது எப்படி ஆயிரம் ரூபா பேக்கை எப்படி இரநூறுவாய்க்கு தந்தான்?
அவன் எங்க தந்தான்? அவன் தான் ஆயிரம் ரூபாய்க்கு ஒத்த ரூபா கூட குறையாதுன்னு சொல்லிட்டானே. அதுக்குன்னு நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்து பேக் வாங்க முடியுமா? அதனால பேக்குக்கு ஒரு இருநூறு ரூபாயும் வாட்டர் கேனுக்கு ஒரு முப்பது ரூபாயும் போட்டு மேச மேல வச்சுட்டேன். அண்ணாச்சி இந்தாங்க துட்டு இருக்கு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஓடி வந்துட்டோம்ல. ரேகா, உனக்கு பேக் பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பேக் ரொம்ப பிடிச்சிருக்கு மஞ்சு. எனக்கு பிடிச்ச மாதிரியே அழகான கலர்ல அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு வாட்டர் கேனும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் தான் வாட்டர் கேனும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐ, அப்பா வந்துட்டாங்க.
ஏ பிள்ளைகளா, என்ன செய்தீங்க?
எப்பா, எங்க புது பேக் எப்படி இருக்கு?
புது பேக்கா? நல்லா இருக்கே. அம்மா வாங்கிட்டு வந்தாலோ?
ஆமாப்பா, அம்மா இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
நல்ல அழகா இருக்கு பிள்ளைகளா, பத்திரமா வச்சுக்கோங்க. உங்க அம்மா எங்க?
எம்மா, அப்பா வந்துட்டாங்க. ஏங்க இந்த வாரேன். எப்ப பையில என்னதுப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? பண்டமா? ஏங்க வந்துட்டீங்களா?
ஆமா லட்சுமி, வந்துட்டேன். பிள்ளைகளுக்கு பேக் வாங்கிட்டு வந்தியோ? நல்லா இருக்கு.
ஆமாங்க, பேக் வாங்கிட்டு வாட்டர் can வாங்கிட்டு வந்துட்டேன். பேனா பென்சில் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நோட்டு என்ன பள்ளிக்கூடத்துக்கு போன பிறகு தானே எழுதி போடுவாங்க, அதுக்கு பிறகு வாங்கிக்கிடுவோம்.
சரி சரி, நல்ல அழகா இருக்கு. இந்த பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், பிள்ளைகளுக்கு வெட்டி கொடு.
ஏங்க உட்காருங்க, காப்பி கொண்டு வரேன்.
ஆ சரி லட்சுமி, காப்பி கொண்டு வா. ஆபீஸில் ஒரே வேலையா இருந்துச்சு, தலைவலியா இருக்கு. சூடா காப்பி தாரியா?
ஆ சரிங்க, சூட கொண்டு வரேன். என் பிள்ளைகளா சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்காதீங்க. அதான் எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சுல்ல, பேக்கெல்லாம் கொண்டு எடுத்து உள்ள வச்சுட்டு எதையாட்டும் ஒன்று எழுதி எழுதி பாருங்க. வாய்ப்பாடு எதுவும் படிங்கடி. ஏமா ரெண்டு நாள் தான்மா லீவ் இருக்கு, ஜாலியா கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிட்டதும் அதுக்கு பிறகு படிக்கும். இப்படியே சொல்லி சொல்லி ரெண்டு மாசத்தை ஓட்டியாச்சு. இன்னும் என்னதான் செய்ய போறாளுகளம்மா? பார்க்கத்தானே போறேன், எப்படி படிக்க போறீங்கன்னு. மார்க் மட்டும் குறைய வரட்டும், அதுக்கு பிறகு இருக்கு உங்களுக்கு. ஏமா அதெல்லாம் படிச்சிருவோம்மா, நீ போய் அப்பாக்கு காப்பி போட்டு கொடுப்போ. எப்ப இங்க பாத்தீங்களா புது வாட்டர் can எப்படி இருக்கு?
நல்ல அழகா இருக்கு ரேகா. பேசாம வாட்டர் can ஏன்ட்ட தந்துருதியா? சூப்பரா இருக்கு. நான் ஆபீஸுக்கு தண்ணி கொண்டு போக வச்சுக்கிடுதேன்.
ஏ அசுக்கு புசுக்கு அப்பள வடை, இது எனக்காண்டி அம்மா வாங்கி கொடுத்தது. பேக்குக்கு மேட்சா நல்லா அழகா வச்சிருக்கேன், அதை போய் கேக்கீங்க. வேணா மஞ்சுட்ட வாங்கிக்கோங்க.
மஞ்சுமா, ரேகா தான் கொடுக்க மாட்டேக்கா. நீ ஆட்டு அப்பாவுக்கு வாட்டர் can தாயே. ஆபீஸுக்கு தண்ணி கொண்டு போக நல்லா அழகா இருக்கும் போல.
அண்ணாச்சி நீங்க யாரு? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. என் சொந்தக்காரங்களா நீங்க? ஆ, நான் யாரு? நான் எங்க இருக்கேன்? எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே.